நிக்கிறேன். நான் கையை காமிச்சதான் உங்க கண்ணு தெரியாதுக்கு நாங்க என்ன பண்றது? 4:30 மணி நாங்க நிக்கிறோம். கையை காட்டுறேன் புள்ளைய வச்சுக்கிட்டு.
எடுங்க, சொல்லுங்க.
புள்ளைய பார்த்துக்கிட்டு அவ்வளவு நேரம் நிக்கிறேன். நீங்க என்னன்னா பேசாடு கண்டுக்காம வரீங்க. நீங்க இன்னொரு வண்டி வந்து அப்பேட்டு வண்டினா கவர்மெண்ட் வண்டி தானே, உங்க வண்டியா? ஒரு புள்ளைய வச்சுட்டு எவ்வளவு நேரம் நின்னு கையை கட்டுறேன், பஸ்ஸுக்கு தரம் வந்துட்டு போறத பாருங்க.
பேருந்து நிலையத்தில் பேருந்தை நிறுத்தவில்லை என பெண்மணி ஒருவர் அரசு பஸ் ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பியதற்கு அப்பஸ் ஓட்டுநர் அப்பெண்ணை தரக்குறைவாக பேசியது மட்டுமல்லாமல் உன் அப்பன் வீட்டு பஸ்ஸா என்று இழிவாக பேசியது பேசும் பொருளாகி உள்ளது. தொடர்ந்து அரசு பஸ் ஓட்டுநர்கள் பெண்களிடம் இழிவாக நடந்து கொள்ளும் காணொலிகள் அவ்வப்பொழுது இணையத்தில் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் மகளிர் இலவச பேருந்து திட்டம் கொண்டு வரப்பட்டதிலிருந்தே பெண்களுக்கு மரியாதை இல்லாதது தொடர் கதையாகி கொண்டு வருகிறது. பேருந்து நடத்துனர்கள் டிக்கெட் கொடுக்கும் பொழுது ஓசிதானே என்றும் கொச்சைப்படுத்தும் வகையில் பெண்களிடம் அவமரியாதையாக நடந்து கொள்ளும் காணொலிகளும் அவ்வப்பொழுது இணையதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அரசு பஸ் ஓட்டுநர்கள் இவ்வாறு பெண்களிடம் நடந்து கொள்வது குறித்து தமிழக அரசும் வாய் திறக்காமல் வேடிக்கை தானே பார்த்து வருகிறது என்றும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த வகையில் திமுக அமைச்சர்களை பெண்களை இழிவாக பேசி வரும் நிலையில் அரசு பஸ் ஓட்டுபவர்களும் இவ்வாறு தானே பேசுவார்கள் என்றும் எதிர்த்தரப்பினர்கள் விமர்சித்து வருகின்றனர். தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இவ்வாறு நடந்து வருவதற்கு எங்களுக்கு இலவச பயணச்சீட்டே வேண்டாம், நாங்கள் பணம் கொடுத்து பேருந்தில் செல்கிறோம், அதற்காக பெண்களை இழிவுபடுத்தாதீர்கள் என்று மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறியிருந்ததும் நினைவு கூறத்தக்கது.